கத்திரிக்காய் கிச்சடி இதை ஒன் பாட் ரெசிப்பியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஓரளவு வெங்காயம் வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய், பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை அதில் போடணும். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். எண்ணெயில் கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். வதங்கி ஓரளவு சுண்டுன மாதிரி ஆகிடும். அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்துடும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்புத்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள், இல்லை தனி மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கத்திரிக்காய் வதங்கி ஓரளவு வெந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை நைட்டு செஞ்சோன்னா காலைக்குமே இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். அதனால தான் புளி சேர்க்குறோம். புளி சேர்த்து நல்லா கொதித்த உடனே குக்கரை மூடி வெயிட் போட்டு வச்சிடணும். ஒரு நாலஞ்சு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஏரெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இந்த குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கும். அப்போ அதில் மேலே இருக்கிற தண்ணியை நம்ம கொஞ்சம் வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு கத்திரிக்காய் தக்காளியெலாம் நல்லா வெந்திருக்கும். அதை ஒரு மேஷரை வச்சு கடைஞ்சிடலாம். நம்ம மேஷரை வச்சு கடையும் போது ஓரளவு தான் கடைஞ்சிருக்கும். நல்ல மையாக வேணும்னு நினைக்கிறவங்க கத்திரிக்காவை ஆற வச்சு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இல்லை உரல்லையும் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வடித்த தண்ணி தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியாக ஊற்றினா நல்லது. உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கினா கத்திரிக்காய் கொத்ஸு ரெடி.